அண்ணா தீமுக்கு ஆட்சி இருக்கின்ற பொழுது இப்படி மழை காலங்கள் வருகின்ற பொழுது அந்த நெல்மணிகள் ஈரமாகும் பதினேழு சதவீதம் தான் நம்ம அடிப்படையை வச்சிருக்கோம் ஆனா பதினேழு சதவீதத்துல நாம விவசாயிகள் கொண்டு வந்தது நேரடி கொள்முதல் கொடுக்க முடியாது அண்ணா தீமுக்கு ஆட்சி இருபது சதவீதம் இருபத்தி ரெண்டு சதவீதம் ஈரோப்பதம் உள்ள அந்த நெல்லை கூட நாங்க வந்து நேரடி கொள்முதல் கொள்முதல் ஆனா நான் கவன ஈர்ப்பு தீர்மானத்தில் உணவுத்துறை கிட்ட கேட்கும் போது நாங்க என்ன அனுமதி வாங்கலைங்கிற அப்படின்னு எப்படிப்பட்ட அரசா இருக்கிறேன் இதையெல்லாம் மத்திய அரசோட அனுமதி இப்படிப்பட்ட மழை காலம் இந்த மலை காலம் வருன்னு அந்த அரசாங்கத்துக்கு தெரியும் அப்படி தெரிகின்ற பொழுது உடனடியாக மத்திய அரசோடு தொடர்பு கொண்டு இப்படி விவசாயிகள் கொண்டு வருகின்ற நெல்மணிகள் பதினேழு சதவீதத்துக்கு இருபது சதவீதம் இருபத்தி ரெண்டு சதவீதம் இருந்தால் கூட அதை பொறுமை செய்ய நீங்க அனுமதி வேணும்னா அனுமதி கேட்க வாங்கணும் அதுதான் அரசாங்குடைய கடமை எங்கே கோரி வச்சாருன்னுதான் பா தெரியாது ஏன் நீங்க முதல்ல நீங்க தெரியும் உங்களுக்கு வந்து அரிசி அரிசிய அவருக்கே தெரியல ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி அனுமதி கொடுத்துட்டாங்க அனுமதி கொடுக்கல எதிர்கட்சி தலைவர் சொல்லி அனுமதி வாங்கி வாங்க எப்படிப்பட்ட நிர்வாகம் பாருங்க ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி மத்திய அரசு அனுமதி கொடுத்து விட்டது மிக்ஸ் பண்ணலாண்டு அப்படி இருக்கும்போது அது கூட தெரியாம பதில் ஆக சட்டமன்றத்திலேயே முறையா அணுக வேணுங்க அதுதானுங்க ஆட்சி இருக்குது ஆட்சியாளர்கள் சரியான நேரத்தில் செய்யணுமோ அதை சரியான முறையை செய்யணும் அதை செய்ய தவறி விட்டு மத்த மேல வலி தப்பித்து விட கூடாது தான் ஆட்சியில் இருக்குது இவர்கள் தான் செய்ய வேண்டிய கடமை இவரு தானே